அப்போ என்ன காரணத்துக்காக ஒரு மனிதருக்கு தெய்வ துணை வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு நீங்க சிந்திச்சு பதில் சொல்லுங்க.
ம்.
அது சொன்னீங்கன்னா நம்ம தேடல் வந்து சரியா பூர்த்தி ஆகிற இடமா, அந்த இடத்துக்கு வந்து முக்கியமான இடம் ஒண்ணு இருக்கு. வேற என்ன உதவிக்காக அவங்க நமக்கு தேவையா இருக்கும், என்ன எது செய்ய முடியாது மனிதனால.
ம்.
சின்ன விஷயத்துல இருந்து, அதாவது குண்டு ஊசியும் அந்த கை பிடிக்கும்,
ம்.
கடபாரியும் பிடிச்சி வேலை செய்யும்,
ம்.
செல்போனையும் ஆப்ரேட் பண்ணும், பெரிய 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 மிஷினையும் ஆப்ரேட் பண்ணும், ஃபிளைட்டு வந்து டிரைவ் பண்ணும், ட்ரெயின் டிரைவ் பண்ணும், ஸ்பேஸ் ஷிப்பு அது தயாரிக்கிறது.
ம். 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 ம்.
அப்போ எல்லா வேலையும் மனிதனால மட்டும்தான் செய்ய முடியும். சகல ஜீவராசிகளை எத்தனையோ ஜீவராசி படிச்சுட்டாங்க. அத்தனை ஜீவராசியிலையும் எவ்வளவு ஜீவராசி படிச்சிருக்காங்க தெரியுங்களா உலகத்துல?
ம்.
வகையரா
அது அவங்க சொன்னது வந்து 84,000 84 லட்சம் பிறவிகள்ன்ற மாதிரி சொல்றாங்க.
84 லட்சம் ஜீவராசி படிச்சிருக்கிறாங்களா?
ஆமா.
அதுல உயர்ந்த படைப்பு மனிதன் தான்.
ஆமா.
இந்த 84 லட்சம் ஜீவராசி யானை பெரிய பலமா இருந்தாலும், சிங்கம் பெரிய பலசாலியா இருந்தாலும், ஏதாவது எந்த ஜீவனும் எந்த இதுக்கும் வரல.
ம்.
அதாவது ஒரு மனிதனை வந்து ஆள முடியாது. இது மனிதன் வந்து அந்த அந்த எல்லா ஜீவராசியும் ஆண்டுடுவான், அடக்கிடுவான், பழக்கிடுவான்.
ம். ஆ.
கொடிய நாகத்தை பழக்கிடுவான், புலியை பழக்கிடுவான், சிங்கத்தையும் பழக்கிடுவான், யானையை பழக்கிடுவான், முதலையெல்லாம் பழகுறாங்க.
ம். ஆமா.
ஆனா முட்டாள்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதனை கூட எந்த ஜீவராசியாலையும் பழக்க முடியாது, அடிமையாக்க முடியாது.
ம். ம். ம்.
எந்த ஜீவராசியும் எதுவும் கண்டுபிடிக்க முடியாது, மனிதன் மட்டும்தான். ஏன் அப்ப அந்த வல்லமை இவனுக்குள்ள எங்க இருந்து வந்தது? இந்த சக்தி எங்க இருந்து வந்தது இவனுக்கு?
ம்.
டைம் சொல்லி பேசிட்டு இருக்கானே,
ம்.
இவனுக்கு அந்த வல்லபம் மட்டும் எப்படி வந்தது? இதெல்லாம் எதை வச்சு கண்டுபிடிச்சான் அவன்?
எல்லாம் சிந்திக்கும் தன்மை, அறிவு.
அவனுக்குள்ள அந்த வல்லபம் இருக்கு,
ம்.
அறிவு இல்லையா?
ஆமா, ஆமா.
எத்தனை அறிவு மனிதனுக்கு?
6 அறிவு.
6 அறிவு. முதல் அறிவு என்ன?
முதல் அறிவு இந்த ஊர்வன நிலத்துல.
இப்ப நம்ம கிட்ட 6 இல்ல இல்ல தப்பு தப்பு தப்பு. நம்ம கிட்ட 6 அறிவு இருக்குல்ல,
ஆமா.
அதுல 6வது விட்டுருவோம். 6வது அறிவு என்ன தெரியுங்களா?
6வது அறிவு சிந்திக்கக்கூடிய அறிவு.
எல்லா ஜீவராசியும் சிந்திக்குது. இப்போ நீங்க வந்து இப்போ மனிதனை விட மேலா பண்ணுது. இப்போ பாக்கலாம் பாருங்க, வந்து ஒரு கரடி வந்து ரோட்ல நடந்து போயிட்டே இருக்கு.
ஆ. ஆ.
கார்னர்ல வந்து பார்டர் போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த கூம்பு மாதிரி வச்சிருப்பாங்க. அதாவது வண்டி வந்து டைவர்ட் ஆகி போய் பள்ளத்துல விழாம இருக்கு, மார்க் பண்ணி ஒரு தடுப்பு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அது கீழே விழுந்து கிடக்குது காட்டுல.
ஆ. ஆ.
அது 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 வழியா நடந்து போகுது. அது கீழே விழுந்து அப்படி சைட்ல கிடக்குதுன்னு அதை எடுத்து வந்து அந்த மார்க்ல கரெக்டா செட் பண்ணிட்டு வச்சுட்டு நடந்து போகுது கரடி. அந்த மார்க்ல வச்சுட்டு
ஆஹா. ஆஹா. ஆ.
ஒரு காக்கா குட்டி வந்து குஞ்சு வந்து தண்ணியில வந்து மாட்டிக்கிட்டு தவிக்குது. அதை எடுத்து கச்சி சாப்பிடலாம். அது அந்த தண்ணியில வந்து அந்த காக்காவை எடுத்து தரையில விட்டு போகுது.
ம். ம்.
தண்ணியில இருந்த மீன் எகிரி விழுந்த உடனே அந்த தண்ணியில தரையில விழுந்த மீனுக்கு தண்ணி கொடுக்கணும்ட்டு அந்த மூக்கால நாய் தள்ளி தள்ளி திரும்பி எப்படி தள்ளி அந்த இதுல தூக்கி போடுது. அது சாப்பிடலாம் அந்த மீனை நாய்,
ம். ம்.
ஆனா அது காப்பாத்துது.
ஆ.
கொடூரமான சிறுத்தை வந்து ஒரு குரங்கு அட்டாக் பண்ணி போய் அந்த குட்டி குரங்கோட குட்டி அதுக்கு அந்த தாய் குரங்கு விட்டு அது கடிச்சிருது. ஆனா குட்டி வந்து மாட்டிக்குது. அந்த குட்டியை கொண்டு போய் மரத்துல வச்சு பத்திரமா பாதுகாக்குது, காப்பாத்துது சிறுத்தை.
ம். ம். ஆமா. ம்.
அப்ப இப்படிலாம் நடக்கும் போது இது எப்படி இருக்கு அப்படின்னா, மனிதன் கிட்ட கூட இந்த மாதிரியான செயல்லாம் இருக்காது. அந்த சிந்தனைக்கு பார்த்தா
ம். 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 ம்.
அந்த ஜீவராசிகளும் சிந்திக்குது, அது அதுக்கு தக்கபடி சிந்திக்குது இல்லையா?
ஓகே. ம்.
அப்போ அந்த ஆறாவது அறிவு என்ன? அப்போ அது விட்டுருங்க.
ம்.
முதல் அறிவு 5 வரைக்கும் வந்து என்ன? 1 எது, 2 எது, 3 எது, 4
தொடு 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 உணர்வு ஒரு அறிவு.
உணர்வு அறிவு.
உணர்வு.
சரி சரி 1, அப்புறம்
ஆமா. அப்புறம் சுவை அறிவு.
சரி 2, அப்புறம்
அப்புறம் நுகரும் அறிவு, கேட்கும் அறிவு, பார்வை அறிவு.
சரி, இது 5 இருக்கு இல்லையா?
ஆமா.
இந்த 5 அறிவு மற்ற ஜீவராசிக்கும் இருக்குது தானே? ஜீவராசியில சொல்லுங்க இப்போ முதல் அறிவு எது?
முதல் அறிவு தொடு உணர்வு. இந்த புழுலாம் வந்து அந்த உணர்வு, அதான் உடலால அதெல்லாமே பார்த்துக்க முடியுது.
இல்ல இல்ல இல்ல, உணர்வு அறிவு ஒரே ஒரு அறிவு மட்டும்தான். ஒரு அறிவு எது?
தாவரம். ஆமா, தாவரம் நிலத்தோட உள்ளது. தாவரம்.
தாவரம்.
ஆமா.
தாவர வர்க்கம் தான் ஒரு அறிவு. 2 அறிவு
இந்த புழு இதெல்லாம் நகரக்கூடியது உடலால.
இல்ல, அதுவும் இல்ல, அதுவும் கிடையாது.
நீர்ல அடுத்தது வந்து நில, அடுத்தது நீர்ல வந்திருக்கும். அப்ப மீனா இருக்கும்.
ஆஹா, அந்த அந்த யூகம் இல்லாம வேத சாட்சியா பெரியவங்க இது இதுன்னு உத்தரவு பண்ணிருக்கணும், தெளிவா இருக்கணும், அப்படி சொல்லணும்.
ஆ. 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 ஆ.
நம்ம அந்த கெஸிங்க்கு இல்லாம அதை அறிஞ்சுதான் இருக்கணும், அப்படி சொல்லுங்க.
ஆ. ம்.
இது கிளியரா தெரியும் அப்படின்னு சொல்லுங்க. இப்போ தாவரம் சொல்லிட்டு ஒத்துக்கிட்டோமா
ஆமா.
அந்த மாதிரி. ஏன்னா முதல்ல புழு நீங்க, அப்புறம் தாவரம் நீங்க, தாவரம்னு ஒத்துவாச்சு. அதுக்கப்புறம்
ஊர்வன எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. ஈரறிவு.
இல்ல, அதை நீங்க தெளிவா பாருங்க,
ஆ.
தெளிவா பாருங்க. ஊர்வனையில வந்து கலந்துருக்கு எல்லாமே,
ஆ.
எல்லாமே கலந்துருக்கு. எத்தனாவது வரும் அப்படின்றது ஒரு ஒரு ஜீவராசி வந்து இப்போ கரெக்டா வச்சு பார்க்க வேண்டியதா இருக்குது. அந்த அந்த இதுல வரணும். 3வது அறிவு எது, 4வது அறிவு எது, 5வது அறிவு எது அப்படின்னு இருக்கு.
ஆ.
இப்ப அந்த ஓரறிவு ஜீவராசிக்கே போவோம், மொத்தத்தை 4 விட்டுருவோம், நீங்க அதை கண்டுபிடிச்சுக்கோங்க.
சரி.
நம்ம கிட்ட அந்த ஒரு அறிவு இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுக்கு உணர்வு அறிவு, நமக்கு உணர்வு அறிவு இருக்கு இல்லையா? இப்போ அந்த ஓர் அறிவை வச்சுக்கிட்டு அது இறைவன் படைத்த படைப்புல அதே எங்க வித்து போட்டு விளைஞ்சுதோ அந்த இடத்துல இருந்து ஒரு அடி கூட நகராம, வெயிலுக்கு வீடு கட்டிக்கல, மழைக்கு வீடு கட்டிக்கல, பனிக்கு வெயிலோ மழையோ பனியோ அங்கேயே தான் இருக்கு, இருளோ வெளிச்சமோ அங்கேயே தான் இருக்கு.
ம். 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 ம்.
உணவு உணவுன்னு தேடி எங்கேயும் போல, இருக்கிற இடம் தேடி இறைவன் உணவு கொடுக்குறாங்க அதுக்கு.
ஆமா.
நமக்கு 6 அறிவு,
ம்.
ஓர் அறிவுல அது தன் வாழ்க்கையை வாழுதா?
ஆமா.
பெரிய உடம்பாச்சா ஒரு ஆலமரம் எவ்வளவு பெருசா இருக்கும். நமக்கு 2 கை, 2 காலு, 2 காது, 2 கண்ணு, மூக்கு, வாய், 10 விரல்கள்.
ம்.
அதோட மேனிக்கு வந்து கிளைகளை கணக்கிலேயே அடக்கிட முடியாது, இலைகளையும் கிளைகளையும் கணக்கிலேயே அடக்கிட முடியாது. அப்போ அதுக்கு எவ்வளவு தேவையா இருக்கும் அப்படின்னா, அப்போ இறைவன் அதுக்கு எப்படி படி அளக்குறாங்க.
ம். ம். ம்.
அது வாழுற வாழ்க்கையும் நம்ம வாழுற வாழ்க்கையும் பார்த்தா அப்போ அந்த ஜீவராசி மேன்மையா இருக்குது.
ம்.
நாம என்னடானா 6 அறிவு வச்சுக்கிட்டு எப்ப பாரு உணவு பிரச்சனை, உணவு பிரச்சனை, வாழ்க்கை கஷ்டம், நோய், கவலை, துன்பம், சண்டை சச்சரவு, இதேதான் வாழ்க்கை முழுக்க முழுக்க.
ம். ம்.
சந்தோஷம்னு நினைக்கிறது வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கலாம், அதுவும் காணாத போயிடும்.
ம். ம்.
ஒரு வாழ்நாள் ஃபுல்லா வாழ்நாள் வந்து எப்படி ஆயிட்டு இருக்குன்னா இப்படியே போய் நாட்கள் கழிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஓகே.
அப்ப அதை படைச்ச படைப்புல அது இருந்த இடத்துல இருந்து எல்லாமே கிடைக்குது, இறைவன் அளக்குறாங்களே, அது தேடி ஓடலையே.
ம்.
அப்ப 6 அறிவு படைச்சதுக்கான லாபம் என்ன? ஓரறிவுலே அந்த இந்த வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையை வாழ்வுது தானே.
ம். ஆமா.
அப்ப 6வது அறிவுக்கு வாழ்க்கை ஒண்ணு இருக்கணும்ல, அந்த வாழ்க்கை என்னவா இருக்கும்? அந்த வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? அறிவும் தெரிஞ்சுக்கல, அந்த வாழ்க்கையும் தெரிஞ்சுக்கல
ஆமா.
இல்லைங்களா? அப்ப இந்த பார்வை பின்னால அது இங்க வந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துக்கு போகலாம். இப்போ அப்போ ஒரு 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 ஓரறிவு ஜீவராசி வாழற வாழ்க்கை கூட நம்ம வந்து என்ன பண்ணலன்னா வாழல,
வாழல.
வாழல, அதை விடயே மட்டமா ஆயிட்டோம் சொல்ல போனா. மனிதன் வந்து உயர்ந்தவன்,
ஆமா.
படைப்புல உயர்ந்தவன். அந்த உயர்ந்ததுன்றது எங்க இருக்கு? அதுக்கான அடையாளமே காணாத போச்சு, காணாத போச்சு இல்லையா?
ம். ம்.
அப்போ இதெல்லாம் சிந்திக்கணும். இதெல்லாம் சிந்திக்காததுனால அப்ப அந்த 6வது அறிவை தெரிஞ்சுக்கல, அதோட லாபம் தெரியல. மற்ற ஜீவராசி எல்லாம் அந்த பூமியில நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் அதுக்கு தெரியுது.
ம்.
உணர்வு அறிவுல இருக்கக்கூடிய ஜீவராசி எல்லாம் புத்துக்குள்ள இருக்கிற பாம்பும் வலைக்குள்ள இருக்கிற நண்டும் பூமி பூகம்பம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வலையை விட்டு ஓடி பல தூரத்துக்கு ஓடி போயிடுது.
ம்.
அந்த வலையில இருந்து வெளியே வந்து
ம்.
வானத்துல இருக்கிற பறவைகள்லாம், மரத்துல இருக்கிற பறவைகள்லாம் பறந்து போயிடுது.
ம்.
ஆனா மனிதனுக்கு அந்த உணர்வு வருது இல்லை. அதே உணர்வு அறிவு அவனுக்கு இருக்குது.
ம்.
இருந்திருந்தா அது முன்னாடி தெரிஞ்சிருக்கணும்ல.
ஆமா.
அப்ப அது என்ன ஆச்சு? அந்த உணர்வு அறிவு இவனுக்கு எங்க போச்சு?
ம்.
அதுக்கு இருக்கு. அப்ப அதுக்கு இருக்குதுன்னா இவனுக்கு அதிகமா தானே இருக்கணும். மனிதனுக்கு உயர்ந்த படைப்பு இல்லையா?
ஆமா.
என்ன ஆச்சு தெரியல.
ம். ஆமா, தெரியல.
அந்த இடம் இல்லாத போச்சா?
ம்.
ஏன்னா இறைவன் எதுக்கு படைச்சாங்களோ அந்த படைப்போட நோக்கத்துல ஒரு மனிதனானவன் நாம வந்து வாழல.
ம்.